என் தங்கப்பிள்ளையே, ஞாயிறு விடியலில் உன் வராகி என்னுடைய வாக்கினை கேட்கின்ற பொழுதே என் பிள்ளைக்கான நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். என் குழந்தையே, நல்ல நாளில் நல்ல வாக்கு மட்டுமல்ல, என் பிள்ளைக்கான நல்ல வாழ்க்கையையும் கொடுக்க வந்த இந்த வராகி என்னை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. அம்மாவை நீ தவிர்த்து விடக்கூடாது. இந்த தாயானவள் எப்பொழுதுமே உன்னோடு இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் மனதார செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாய் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த பொழுது உன் வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு நாளும் உன்னிடத்தில் சொல்கின்ற சில முக்கியமான தருணங்களை கொடுக்கக்கூடிய பொழுதாக இருக்கப் போகின்றது. என் தங்கமே, ஒவ்வொரு இரவும் தூங்கச் செல்வதற்கு முன்பாகவும் சரி, அடுத்த நாள் பொழுது விடிந்த பிறகும் சரி, சற்று என் பிள்ளை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். வசிக்க இடமில்லாமல் எத்தனையோ நபர்கள் வீதியினுடைய ஓரத்தில் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் எவ்வளவு கொடுத்து வைத்திருந்தால் பெரிய மாளிகை இல்லை என்றும் பணம் நகை இல்லை என்றும் எதிர்மறையாக சிந்தித்து கொண்டிருப்போம். உண்ண உணவு உடுத்த உடை இருக்க வசிப்பிடம் இன்றி எத்தனையோ பேர் வாழ்க்கையை கழிக்கும் பொழுது அந்த வகையில் பார்த்தால் நீ கொடுத்து வைத்தவர்தானே. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள். மற்றவர்களின் சூழ்நிலைகளை நீ சற்று உற்று நோக்கி பார்த்தாயானால் உன்னுடைய நிலை எவ்வளவோ பரவாயில்லை என்று சொல்லி மனமகிழ்ச்சி அடைவாய். என் பிள்ளையே, எதுவுமே உனக்கு குறைவானது கிடையாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுமே நிறைவானதுதான் என்பதனை புரிந்து கொண்டு நீ இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கு. உன்னை வேண்டாம் என்று ஒரு நாளும் உன் வராகி அம்மா நான் நினைத்தது கிடையாது. ஆனால் சில நேரங்களில் உன் தாயானவள் என்னை நீ தவிர்க்கும் பொழுது நான் உனக்கு முக்கியமில்லாமல் போய்விட்டேனோ என்று சொல்லி மன வருத்தம் அடைந்தது உண்மை. ஆனால் இதுவெல்லாம் நடந்தது என்பதற்காக உன் வராகி ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலகியது கிடையாது. இப்பொழுது அம்மா எதற்காக இதை சொல்கிறாள் என்று தானே யோசிக்கின்றாய். என் குழந்தையே, ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள். நான் உன் தாய். எந்த சூழ்நிலையிலும் என்ன நடந்தாலும் உன்னை விட்டு விலகி நிற்க மாட்டேன். ஆனால் இது உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு நாளும் பொருந்தாது.
நீ யாரையும் வேண்டாம் என்று நினைத்தது கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு சிலர் நீ அவர்களுக்கு முக்கியம் இல்லை என்று பல முறை உணர்த்தி இருக்கின்றார்கள். அப்படி உணர்த்திய பிறகுதான் நீ அவர்களை விட்டு விலகி இருக்கின்றாய். முக்கியத்துவம் ஒரு இடத்தில் நமக்கு கிடைக்கவில்லை என்றால் அந்த இடத்தில் ஒரு நாளும் அவர்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது. அந்த இடத்திலிருந்து உடனடியாக நீ வந்துவிட வேண்டும். இதை புரிந்து கொண்டால் என் பிள்ளைக்கு நிச்சயமாக அவமானங்கள் என்பது ஒரு நாளும் இருக்காது. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் நான் உன்னோடு இருந்து அதை பார்த்து கொண்டிருக்கின்றேன். எத்தனையோ முறை நீ என்னிடத்தில் கண்ணீர் விடும் பொழுதெல்லாம் அம்மா சொல்கின்ற ஒரே ஒரு விஷயம், உன்னுடைய இந்த கண்ணீருக்கு உண்மையாகவே காரணம் அந்த கண்ணீருக்கு யாருக்காக நீ சிந்துகின்றாயோ அவர்களை அதை பெறுவதற்கான தகுதி இருக்கின்றதா என்று உன்னை யோசிக்கச் சொல்லி இருக்கின்றேன். தேவையில்லாதவர்களுக்காக ஒரு நாளும் கண்ணீர் வடிக்கக்கூடாது என்பதற்காகத்தான். யாருக்கு வேண்டுமானாலும் இங்கு எது வேண்டுமானாலும் பெரிதாக தோன்றாமல் இருக்கலாம். ஆனால் என் பிள்ளை, உன் வாழ்க்கை அப்படி அல்ல. நீ கடந்து வந்த கஷ்டங்களும் நீ கடந்து வந்த வேதனைகளையும் நாம் ஒப்பிட்டு பார்த்தோமானால் எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்துதான் செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. என் குழந்தையே, எந்த நேரத்திலும் நீ உன்னுடைய இல்லத்தில் இருக்கும் பொழுது உன் மனது தெளிவான நிலையில் இருக்க வேண்டும். தெய்வம் வந்து செல்கின்ற இடம் அல்லவா? அதனால் அந்த இடம் முழுக்க சந்தோஷமாக நிறைந்து நிற்கிறது என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு பல நன்மைகளை தொடர்ச்சியாக கொடுக்கும். வாழ்க்கை பயணத்தில் அடுத்தவர்கள் உன்னை பார்த்து கொடுக்கின்ற விமர்சனம் சரியா தவறா என்று உன் மனசாட்சிக்கு நன்றாக தெரியுமல்லவா? உன் மனசாட்சி சொல்லுமல்லவா, இது சரியா தவறா, நாம் இந்த தவறை செய்தோமா செய்யவில்லையா என்று. அதன்படி அந்த விமர்சனங்களை கேட்டு என் பிள்ளை நீ உன்னை திருத்திக் கொண்டு நகர்ந்து செல்ல வேண்டும். அதே நேரத்தில் தவறானதாக இருக்கும் பட்சத்தில் சிரித்துவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல். நான் செய்யவில்லை, இது நான் இல்லை என்று ஒரு நாளும் போராடி கொண்டிருக்காதே.
என் பிள்ளையே, எல்லா நேரங்களிலுமே மற்றவர்களினுடைய விமர்சனங்கள் பொய் என்றோ தேவையில்லாதது என்றோ நாம் சொல்லிவிட முடியாது. உண்மையாகவே அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தங்களை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீயும் இந்த வாழ்க்கையின் சில விஷயங்களை புரிந்து கொள்ள தொடங்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள ஆரம்பிக்க வேண்டும். அத்தனை கஷ்டங்களையும் கடந்து உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அதில் உன் பக்கம் தவறு இருந்தால் அதை நிச்சயமாக நீ திருத்திக் கொள்ளத்தான் வேண்டும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, எல்லா நேரத்திலுமே உனக்கென்று சில விஷயங்கள் உன் மனதை காயப்படுத்தி விட்டதே என்று சொல்லி வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக உன் வாழ்க்கையில் சில நன்மைகளும் இந்த தாயானவள் என் மூலமாக நடத்தி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். விடியல் உனக்கானது. நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கானது. யாரும் உன் வாழ்க்கையை பங்கு போடுவது கிடையாது. அதிலும் குறிப்பாக உன் கஷ்டங்களை பங்கு போட யாரும் முன் வருவது கிடையாது. என் பிள்ளையே, இத்தனையும் உன் மனதை காயப்படுத்தியது என்று நினைக்காதே. தெரியாத எதிர்காலத்தில் புரியாத வாழ்க்கையை வாழ்ந்து அரைகுறை தூக்கத்தோடு நகர்ந்து சென்றிருக்கின்ற இந்த வாழ்க்கை நிச்சயமாக என் பிள்ளை உனக்கு நிரந்தரமானது அல்ல. இருக்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணித் தொடங்கு. நீ ஆயிரம் நல்லது செய்தாலும் சரி, அதை செய்தது நீதான் என்று சொல்வதற்கு ஒருவரும் முன்வர மாட்டார்கள். அதே நேரத்தில் நீ ஒரு தவறை செய்துவிட்டாய் என்றால் உன்னை சுட்டி காட்டுவதற்கு ஆயிரம் பேர் அங்கே வந்து நிற்பார்கள். இது ஒரு நாளும் மறக்க முடியாத உண்மையல்லவா? எல்லோருமே இப்பொழுது இந்த விஷயங்களை தானே செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, எவனும் நம்மை பாராட்ட வேண்டும் என்று நினைத்து எந்த ஒரு காரியத்தையும் நீ செய்வதில்லை, செய்ய போவதும் இல்லை. அதனால் உனக்கு நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் கொடுக்கப் போகின்ற நன்மைகள் என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் கடந்து வா.
என் பிள்ளையே, இன்று இந்த ஞாயிற்றுக்கிழமையினுடைய விடியலில் அரச மரத்தை நீ சுற்றி வந்தாயானால் உன்னை ஆட்டி படைக்கின்ற நோய்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகும். இது உனக்கு நினைவில் இருக்கட்டும். அம்மா சொன்ன விஷயத்தை இத்தனை நேரம் யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார்களோ அவர்களுக்குத்தான் இந்த செய்தி கிடைத்திருக்கும். அவர்கள் இன்று அரச மரத்தை சுற்றி வரும் பொழுது நிச்சயமாக நோய்கள் எல்லாம் அகலும். பகல் நேரத்தில் சுற்ற வேண்டும். எத்தனை முறை வேண்டுமானாலும் நீ சுற்றலாம். நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.